திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோவில் யானை அகிலாவின் 22வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்குவதும் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டதுமான திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி உடனுறையார் திருக்கோயிலில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருவானைக்காவல் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இவ்வாலயத்தில் சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில், மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் பாதுகாத்தது என்றும், யானை காவிரியிலிருந்து தன் தும்பிக்கை மூலம் நீர் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது என்று வரலாறு. இதனாலேயே திரு ஆனைக்கா என இத்தலம் பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் யானை முக்கிய பங்காற்றுகிறது. ஒவ்வொரு கால பூஜையிலும் கோவில் யானை அகிலா மூலம் புனித நீர் எடுத்து வரப்பட்டு அபிஷேகம் செய்யப்படுவது மற்றும் யானை அகிலாவும் முக்கிய பங்காற்றுகிறது. அந்த வகையில் கடந்த 2002 பிறந்த அகிலா யானையானது கடந்த 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியின் போது திருக்கோவில் பூஜைகள் மற்றும் திருப்பணிக்காக திருவானைக்காவல் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அகிலாவிற்கு இன்று 22வது வயதை எட்டும் நிலையில் திருக்கோவில் சார்பில் யானைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவில் யானை அகிலாவுக்கு புத்தாடை அணிவித்து அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்ட பின்னர் கோவில் வளாகத்தில் உள்ள நந்திவனத்தில் யானைக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு யானை பாகன்கள், அர்ச்சகர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் பலரும் பங்கேற்று யானை அகிலாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடி மலர் தூவி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் பழங்கள், காய்கறிகள், கடலை மிட்டாய், கொழுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வழங்கி யானையை மகிழ்வித்தனர். பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை தெரிவித்தது. அதனை பார்க்க வந்த அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் கோவில் யானை அகிலா உற்சாக குளியல் போட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில் இயந்திரங்கள் வருவதற்கு முன்னாடி யானை தான் எல்லா விதமான கோயில் வேலைகளும் சரி, மற்ற அரசர்களுக்கு உதவியாக பட்டத்து யானைன்னு சொல்லி யானை படையும் இருந்து யானை தான் மிகுந்த அளவில் மனிதனுக்கு உதவி இருக்குது. அதில் வந்து மனிதனுக்கு உதவுனதில் மொத்தம் 7 விலங்கு: நாய், பூனை, ஆடு, மாடு, குதிரை, ஒட்டகம், யானை. இதில் முக்கியமானது யானை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஜனத்தொகை கம்மி. ஒரு தேர் இழுக்கிறதுனா கூட கண்டிப்பாக யானை தான் வந்தாகணும். இன்றைக்கி உள்ள ஜனத்தொகை அன்றைக்கி கிடையாது. அதனால் யானையை வச்சு தான் எல்லாமே பயன்படுத்தினாங்க. அதில் இது வந்து 22 வயசு இன்றைக்கி முடிகிறதுக்கு இதனுடைய தெய்வீகத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப உயர்வானது. அவ்வளவு தெய்வீகத்தன்மை படைச்சது. எல்லாருக்கும் அதனுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. மாரியப்பன், திருச்சி.
நாங்கள் இங்கே கோவிலில் ஐந்தாம் பிரகாரம் பக்கத்தில் தான் இருக்கிறோம். ரெகுலராக அகிலா பார்க்க வருவோம்.
இவர் தான் அகிலாவோட ஃபேனு. அகிலா பர்த்டேக்காக தான் வந்திருக்கோம். அகிலா பார்த்துட்டு போனாலே அன்னைய டே ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்போவும் அகிலா பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
அகிலா வாழ்க சொல்லு. அகிலா வாழ்க.
Akila, happy birthday, happy birthday Akila.
Happy birthday.
Akila.
Akila வாழ்க. அகிலா வாழ்க.
என் பேர் லாவண்யா.